இப்போ இருதய நோயின்னு சொன்னோம்னா உணவு முறை ஒரு முக்கியமான ஒரு பங்கு. ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, உடல் பருமனா இருக்கட்டும், கொலஸ்ட்ராலா இருக்கட்டும், இல்லைன்னா ஆஹ் ரத்த கொதிப்பா இருக்கட்டும், இல்லைன்னா ரத்த துடிப்பா இருக்கட்டும், இல்லைன்னா அரித்மியாஸா இருக்கட்டும், இது எல்லாமே ஆஹ் சேர்ந்தா மாதிரி இருதய நோய்க்கு ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பிளே பண்றாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க உணவுல கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு நார் சத்து சேர்த்துக்கணும். நார் சத்துல பாத்தீங்கன்னா சாலிபிள் ஃபைபரும் உண்டு, இன்சாலிபிள் ஃபைபரும் உண்டு. இது ரெண்டுமே கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்காக தான் நம்ம என்ன சொல்றோம், சரிவிகித உணவா சாப்பிடணும். சரிவிகித உணவுல பொட்டாசியம் உண்டு. அந்த பொட்டாசியம் உங்க பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல்ல கொண்டு வரும். சரிவிகித உணவுல உப்போட அளவு குறைவா இருக்கும். Naturally you know traditional local seasonal fruits and vegetables நம்ம உணவுல ரெகுலரா எடுத்துக்கணும்னா அதுல சோடியமோட அளவு ரொம்ப குறைவா இருக்கும். ஸோ உங்க பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல்லயே இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெறும் உப்பு மட்டும் பத்தாது, அதே சமயத்துல பொட்டாசியமும் நம்மளுக்கு தேவைப்படுது, நார் சத்தும் தேவைப்படுது. ஸோ பொட்டாசியம் உள்ள உணவுப் பொருட்கள்னு பாத்தீங்கன்னா நிறைய நீங்க காய்கறி எடுத்துக்கோங்க, கீரை எடுத்துக்கோங்க, பருப்பு எடுத்துக்கோங்க, எல்லாத்துலயுமே பொட்டாசியம் அடங்கி இருக்குது. ஸோ இந்த பொட்டாசியம் நம்ம பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல்ல கொண்டு வரதுக்கு நல்லது பண்ணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன், நார் சத்து ரொம்ப முக்கியம். நார் சத்து உங்க உடல் பருமனை குறைக்கும், அதே சமயத்துல ரத்த கொதிப்பும் குறைக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கார்டியாக் அரித்மியாஸ்னு சொல்லுவோம், இல்லைன்னா ரத்தத்தோட துடிப்பா இருக்கட்டும். உங்களை உங்களோட கெஃபீனோட அளவு குறைவா இருக்கணும். உங்க உணவுல கெஃபீனோட அளவு குறைவா இருக்கணும்னா ஒரு நாளைக்கு நாலுல இருந்து அஞ்சு கப்புக்கு மேல காஃபி குடிக்க கூடாது. அதை மீறி காஃபி குடிச்சீங்கன்னா இன்ஸ்டன்ட் காஃபிக்கு பதிலா ஃபில்டர் காஃபி குடிச்சா ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம எவ்வளவு கெஃபீன் ஓட அளவை நம்ம உணவுல எடுத்துக்கிறோமோ அதே அளவுல ரத்தத்தோட துடிப்பு மாறும். You know you you are at high risk of arrhythmias. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம குளிர்பானங்கள், கூல் ட்ரிங்க்ஸ்னு எடுத்துக்கிறோம்னு சொன்னோம்னா கூல் ட்ரிங்க்ஸ்ல இருக்கிற கெஃபீனும் இந்த மாதிரி கார்டியாக்கோட ரிதமை ஆல்டர் பண்ணி விட்டுடும். ஸோ வெயிட் ஒரு இம்பார்ட்டன்ட் இஷ்யூ. ரெண்டாவது கொலஸ்ட்ரால் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்டான இஷ்யூ. மூணாவது பிளட் ப்ரெஷர். நாலாவது நான் சொன்னது இந்த கார்டியாக்கோட ரிதம். அஞ்சாவது பாத்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஸ்டேட்டஸ். ஸோ உங்க ஹார்ட்ல இன்ஃப்ளமேஷனே இருக்கக்கூடாது. ஸோ அதுக்காக உணவு முறையால நம்மளோட இன்ஃப்ளமேட்டரி ஸ்டேட்டஸை குறைச்சே வச்சுக்கணும்னா உங்க உணவுல வர ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நம்மளுக்கு உதவி பண்ணும் இந்த இன்ஃப்ளமேட்டரி ஸ்டேட்டஸை குறைக்கிறதுக்கு. So all this is important when it comes to heart health. அதுல முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் பங்கு உணவு முறை.
So இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் சாப்பிட்டா நல்லதே பண்ணாது. அதுக்காக இந்த மாதிரி உணவுப் பொருட்களை தவிர் தவிர்க்கணும். ப்ரிவென்ஷனா இருக்கட்டும், இல்லைன்னா இருதய நோயாளிகளா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே சில ஃபுட்ஸை கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும் in order to reduce cholesterol, maintain blood pressure, to prevent cardiac arrhythmias. So எடுத்தோடனே நான் சொன்னேன் கெஃபீனா குறைக்கணும். ஸோ கெஃபீனா குறைக்கணும்னா நீங்க கூல் ட்ரிங்க் கூடாது. அதே சமயத்துல காஃபியோட அளவு குறைச்சு சாப்பிடணும். Two to three cups maintain பண்ணுங்க, that's more than enough. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா தேவையில்லாம எனர்ஜி ரிச் ட்ரிங்க்ஸ் நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ எனர்ஜி கேலரிஸை நம்ம குறைக்கிற வழியை தான் பாக்குறோம், கூட்டுற வழியை பார்க்கல. ஸோ எனர்ஜி ரிச் ட்ரிங்க்ஸ் நம்மளுக்கு தேவையே இல்லை. ஸோ எனர்ஜி ரிச் ட்ரிங்க்ஸ் நம்மளுக்கு தேவையில்லைன்னா பழத்தை பழமா சாப்பிடுங்க, பழம் சாரா குடிக்காதீங்க. உடம்பு முடியல வாந்தி பேதி ஜுரம்னா அப்ப பழம் சாறு இளநீர் எடுத்துக்கலாமே தவிர, ஹார்ட் ஹெல்த்துக்குன்னு பாத்தீங்கன்னா நாறு சத்துள்ள பழம் வகைகளை சாப்பிடுறது எனி டே பெட்டர். அதே மாதிரி சூப்ஸ் வகைகளா எடுத்துக்கணும்னா ஃப்ரெஷ் வெஜிடபிள் சூப்பா எடுத்துக்கோங்க, இன்ஸ்டன்ட் சூப் வேண்டாம். தானிய வகைகள் பாத்தீங்கன்னா முழு தானிய வகைகள் எடுத்துக்கோங்க. ஓட்ஸ் எடுத்துக்கலாம், கோதுமை எடுத்துக்கலாம், சாமை, திணை, வரகு, கேழ்வரகு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாலிஷ் ஃபிளாரா வாங்காம முழு சிறுதானியம் முழு தானியமை வாங்கிட்டு அதை நம்ம சமைக்க வழியா பார்க்கணுமே தவிர powdered you know anything like a flour. இப்போ மில்லட்ஸா வாங்கினா கூட அது ஃபிளாரா வாங்குனீங்கன்னா மேபி அது பாலிஷ்ட் மில்லட்டா கூட இருக்கலாம். அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு முழு தானியமாவே வாங்கிட்டு முழு சிறுதானியமாவே வாங்கிட்டு அதில் சமையல் பண்ண பாருங்க. மைதா மாவுல பண்ண பிரெட் பூரி பரோட்டா வேண்டாம். ஆப்பம் இடியாப்பம்ல தேங்காய் பால் ஊத்தி நீங்க சாப்பிட போறீங்கன்னா அதுவும் அவாய்ட் பண்ணுங்க. அப்புறம் அடுத்தது பாத்தீங்கன்னா பயிர் வகைகள் பருப்பு வகைகள் ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நீங்க ரெகுலரா இன்க்ளூட் பண்ணிக்கோங்க உங்க டயட்ல. காய்கறி கீரை கம்பல்சரி உங்க உணவுல இருக்கணும். மூணு வேளையும் காய்கறி இருக்கணும். சப்போஸ் நைட்ல சில பேர் என்ன பண்றாங்க, வெறும் இட்லி சாம்பார் வச்சுட்டு சாப்பிடுவாங்க, காய் வச்சுக்க மாட்டாங்க. இல்ல இட்லி மத்தியானம் மீந்த காயா இருந்தா இருக்கட்டும், இல்லைன்னா ஒண்ணுமே இல்லாம ஒரு சட்னி அரைச்சு சாப்பிட்டுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாம டெய்லி நைட்ல கண்டிப்பா ஒரு கையளவு காய்கறி எடுத்துக்கணும். காய்கறி எடுத்துக்க பிடிக்கலன்னா வெங்காயம் தக்காளி தொக்குல கொடமிளகா பீன்ஸ் அவரைக்காய் அந்த மாதிரி பட்டாணி ஏதாவது ஒண்ணு போட்டு நீங்க காய் எடுத்துக்கணும். சுண்டல் பாத்தீங்கன்னா கம்பல்சரி டெய்லி சுண்டல் எடுத்துக்கணும். எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, கடலை குழம்பா எடுத்துக்கோங்க, இந்த சுண்டலா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நீங்க அதை அரைச்சு தோசையா ஊத்தி சாப்பிடுங்க. அந்த மாதிரி கண்டிப்பா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சில பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு வாய்வு சுண்டல் ஒத்துக்காது. சோ அவங்க அதை முளைக்கட்டி சாப்பிட்டா அந்த வாய்வு இருக்காது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பழம் வகைகள் எந்த பழம் வேணாலும் எடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. பழம் சாரா எடுக்காதீங்க, பழமா எடுத்துக்கோங்க. நட்ஸ்ல பாத்தீங்கன்னா வால்நட் ரொம்ப நல்லது. அதுக்காக நம்ம காலையில மத்தியானம் நைட்ல வால்நட் சாப்பிட்ற உணவை சேர்ந்தா மாதிரி இதுவும் சேர்த்து சாப்பிட்டோம்னா கேலரி கூட தான் செய்ய போகுது. ஸோ நீங்க ஒரு இட்லியை குறைச்சிட்டு மூணு வால்நட் பருப்பு எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஆறு ஆல்மண்ட் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணிக்கலாம் உங்க உணவுல. அப்படி பண்ணீங்கன்னா it will help.
உங்களுக்கு பசி அடக்கிறதுக்கும் வழியை பார்க்கும். Plus at the same time அதுல இருக்கிற ஹெல்தி ஃபேட் உங்க கொலஸ்ட்ராலையும் இம்ப்ரூவ் பண்ணி விட்டுடும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா நெய், வெண்ணெய், டால்டா கூடவே கூடாது. கண்டிப்பா இந்த ஆஹ் சுட்ட எண்ணெய், இந்த சுட்ட எண்ணெய் சாப்பிட்ற ஹேபிட் கூடாது. ரீசன் என்னன்னா அதுல இருக்கிற டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் உங்க எல்டிஎல் கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைட்ஸ் அது ரெண்டுமே கூட்டி விட்டுடும். ஸ்ட்ரோக் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. முடிஞ்ச அளவுக்கு சுட்ட எண்ணெய் கூடாது. ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ், எந்த பதப்பட்ட உணவு, சிற்றுண்டியா இருக்கட்டும் இல்ல பேக்ட் ஐட்டமா இருக்கட்டும், அதுல டிரான்ஸ் ஃபேட்ஸ் ரொம்ப அதிகமா உண்டு. ஸோ சீஸா இருக்கட்டும், அதுலயும் உங்களுக்கு you know trans fat, saturated fat அதிகமா இருக்குது. ஸோ நெய், வெண்ணெய், சீஸ் இந்த மாதிரி உணவுப் பொருட்களை அவாய்ட் பண்றது பெட்டர். சுகரின் அளவு, சுகர், தேன், வெல்லம். இப்ப டயபெட்டிஸ் இல்லைன்னா சுகர், தேன், வெல்லம் நம்ம எடுத்துக்கிறோம். அது டூ டீஸ்பூன்ஸ், மேக்சிமமா போனா த்ரீ டீஸ்பூன்ஸ் ஒரு நாளைக்கு அந்த அளவு எடுத்தா போறோம். பால் பாத்தீங்கன்னா ஆடிய நீக்கின பால் மட்டுமே. இப்போ ஆடிய நீக்கின பால் நான் கடி கடை கடையில வாங்க போனேன்னா விலை ஜாஸ்தினா நீங்க ரெகுலர் ஒரு two to three percent fat மில்கை வாங்கிட்டு அதை பாயில் பண்ணிட்டு நைட்டு முழுக்க ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில ஆடியை நீக்கிட்டு அந்த பாலை யூஸ் பண்ணலாம். அண்ட் சால்ட்டின் அளவு ஃபைவ் கிராம்ஸ்க்கு மேல தாண்டாதீங்க. ஒரு முக்கால் டீஸ்பூன் தலை தட்டி உப்பு. அதிக உள்ள உப்புள்ள உணவுப் பொருட்கள், ஊர்காப்பளம், வத்தல், மிளகா பொடி, பதப்பட்ட உணவுப் பொருட்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்றது பெட்டர். உடல் பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். At the same time alcohol and smoking கூடவே கூடாது.